திருவண்ணாமலை அண்ணாமலையார் கருவறையில் கார்த்திகை தீபத் திருநாள் உச்சகட்ட நிகழ்வான பரணி தீபம் இன்று ஏற்றப்பட்டது. ஏகனாக இருக்கிற இறைவன் அநேகனாக பஞ்சமூர்த்திகளாகி படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழில்களை செய்கிறார் என்பதை விளக்கும் வகையில் பஞ்சமுக தீபம் ஏற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து அதிகாலை 4 மணிக்கு அநேகனாக இறைவன் இருந்தாலும் அவன் ஒருவனே என்பதை விளக்கும் வகையில் பஞ்சவிளக்கிலிருந்து ஒரே தீபமாக பரணி தீபம் ஏற்றப்பட்டது. பரணி தீபத்தின் ஒளியிலிருந்து பல விளக்குகளை ஏற்றி வைத்து பின் அனைத்து தீபத்தின் ஒளியையும் மாலையில் மகா தீபத்தில் ஒன்று சேர்க்கும் பாரம்பரியம் ஒன்று பலவாகி பலவும் ஒன்றாகும் என்பதை குறிப்பதாகும். மாலை 6 மணிக்கு கோயிலின் பின்புறமுள்ள மலை மீது மகா தீபம் ஏற்றும் நிகழ்வு நடக்கிறது. மகா தீபத்தை காண திருவண்ணாமலையில் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர்.